பல திரைப்படங்களில் சிறப்பு வேடங்களில் தொடர்ந்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி வரும் நடிகர் புலிப்பாண்டி அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome actor Puli Pandi அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
Okay sir.
So உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். அதுதான் ஒண்ணு ஒண்ணா உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நீங்க சினிமால வந்து ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளோட தளபதி விஜய் சாரோட வீட்ல செக்யூரிட்டியா இருந்தீங்களா?
ம் ஆமாம் ஆமாம், அவங்க இருந்த ஒரு ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
உண்மையா? ஓகே.
தனுஷ் சார் வீட்டில் டிரைவரு.
ஆ
ஆமாம், அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே அந்த வீட்டில் போய் வேலைக்கு சேர்ந்தேன்.
ஆ
வேலைக்கு சேர்ந்து முத நாள் வரல வீட்டுக்கு, அவர் வரல. ரெண்டாவது நாள் வரல, சூட்டில் இருந்துட்டார். மூணாவது நாள் அன்னைக்கு காலையில் என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து சார் வர்றாங்க, பார்த்து கவனமாக. ஆ சரி சார் அப்படின்ட்டேன். எந்த வண்டியில் சார் வர்றாரு அப்படின்னா, ஒரு ஐகான் டூ த்ரீ ஃபோர் இல்லைன்னா இன்னொரு வண்டி ஃபைவ் சிக்ஸ் செவன், இதுதான் அந்த வண்டியில் வருவார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நானும் மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். இப்போ மத்தியானம் போல் ஒரு ஹாரன் சவுண்டு வெளியில் கேட்குது. வேகமாக போய் கதவை திறக்கிறேன். வெளியில் பார்த்தா ஒரு அம்பாசிடர் இருக்கார்.
ஆ
பார்த்துட்டு என்னன்னா, கதவை திறங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே எந்த வண்டி வரணும்னு சொல்கிறாங்களோ அந்த வண்டியை மட்டும்தான் வீட்டுக்குள்ளே விடணும்.
ம்
இப்போ நான் டிரைவரை மட்டும் பார்க்குறேன். அவர்கிட்ட இது பண்ணால் முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் லாக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டேன்.
ஆ
மறுபடியும் ஹாரன் அடிக்கிறாங்க. வந்து பார்க்குறேன், என்ன அப்படின்னா கதவு போயா அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ளே போயிட்டேன்.
ஆ
மூணாவது அடிக்கிறாரு. வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஒரே நிமிஷம் கூப்பிட்றாரு. எரிச்சலாக அப்படியே கதவை லாக் பண்ணிட்டு டிரைவர் பக்கத்தில் போகிறேன். அவர் கிளாஸை இறக்குறாரு. கிளாஸ் இப்படி உட்கார்ந்தவர் இப்படி லைட்டாக அப்படி திரும்புறாரு.
ம்
அந்த சைடில் பார்த்து விஜய் சார்.
விஜய் சார். ஓ!
அம்பாசிடர் கார்ல.
எனக்கு ஆமாம், எனக்கு ஒன்றும் ஓடல. அப்படி என்னங்க சாரி சார் கவனிக்கல, இங்கே வாங்க.
ஆ ஆ ம்
அப்புறம் அவர் சைடு போனேன். பார்த்துட்டு என்ன, இல்லை சார் கவனிக்கல, வேறு வண்டி சொன்னது. சரி துறங்க அப்படின்னா நானும் கதவை துறக்கிறேன்.
ம்
திறக்கும் போதே முடிவு பண்ணுறேன், நீயோட வேலை காலி.
<laughs>
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நிற்க வச்சுட்டேன்.
ஆ
கதவு உள்ளே வீட்டில் வந்தார். உள்ளே போகும்போது அப்படியே ஒரு லுக்கு விட்டுட்டு உள்ளே போயிட்டார்.
ஆ
நானும் அப்படியே கையை பிடிச்சிட்டு சரி நீயோட முடிஞ்சுச்சு வேலை முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு இது பண்ணும்போது இதாகிட்டு இப்போ ஆடிட்டர் வெளியில் வர்றாங்க.
ம்
என்ன சார் விஜய் சார் வந்து வெயிட் பண்ண வச்சிட்டீங்களாம்ல? சார் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது வந்து ஐகான் வண்டி, வந்தது அம்பாஸ்டர், அதனால் சரி சொன்னாங்க. அதனால் இப்படியே ஒவ்வொருத்தராக கேட்டு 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 அப்போ அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சார்ட்ட ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா அம்மா தான் அந்த வீட்டில் இருந்தாங்க. அவர் இருந்தது நீலாங்கரையில்.
ம்.
ஆனால் லோக்கல் சூட் நடந்துச்சுன்னா சாப்பிட்றது கண்டிப்பாக இங்கே வந்துடுவார், அம்மாட்ட சாப்பிட்றதுக்காக.
ஓ!
அன்னைக்கு இங்கே சூட் நடந்தனால வந்துருந்துருக்காரு. அவரும் பார்த்துட்டு போயிட்டார். இப்போ எஸ்எஸ் சார் வந்து நைட்டு கேட்டார், என்ன தம்பி இந்த மாதிரி வெயிட் பண்ண வச்சிட்டிங்களா? இல்லை சார், நீங்கள் இன்ஃபார்ம் கொடுத்தது வந்து எனக்கு வந்து five six seven two three four, வந்த வண்டி அம்பாஸ்டர், அதனால் கவனிக்கலை. இனிமேல் வேணால் எந்த வண்டியாக இருந்தாலும் ஆ நீ பண்ணது தான் கரெக்டு.
ஓ!
ஆமாம், நான் தம்பிகிட்டே அதான் சொல்லியிருக்கிறேன், நம்ம இன்ஃபார்ம் பண்ணது வேறு வண்டி, நீ வந்தது அம்பாஸ்டர்னால இது பண்ணிருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதுதான் கரெக்டாக நடந்துக்கிட்டாரு, இதுதான் நல்லது, நீங்கள் நான் இன்ஃபார்ம் பண்ணாமல் வேறு வண்டி இது பண்ணக்கூடாது அப்படின்னாரு.
சூப்பர்.
அவரும் அதே மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டாப்புல நான் சொன்னது,
ம்.
ம்.
அதனால் இதே மாதிரி எப்பவும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
ம்.
சரி ஓகே சார் அப்படின்னு.
ஆஹா!
அந்த சினிமா ஆர்டிஸ்ட்டோடைய வீட்லலாம் வேல பார்த்ததுனால சினிமா மேல காதல் இருந்ததா? இல்ல சினிமா மேல காதல் வந்ததுனால அந்த ஆர்டிஸ்ட் வீட்லலாம் வேல பார்த்தீங்களா சார்?
இல்லை, சினிமா மேலே காதல் வந்ததுனால. ஏன்னா நாங்கள் குடியிருந்த ஊரில் வந்து ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டு டூரிங் டாக்ஸி.
ம். ஓ!
கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தொடர்ந்து எந்த படம் போட்டாலும் பார்க்க போகிற ஒரு பழக்கம் இருந்தது சின்ன வயசுலேருந்து.
ம்.
இந்த வெயில் படத்தில் வர்ற மாதிரி ஒரு கட்டத்தில் எங்கள் அப்பா வந்து என்ன கம்பை வச்சு கம்பில் பிறங்கையை கட்டி கண்ணில் வெங்காயத்தை தட்டி இனிமேல் சினிமா போவியான்னு கேட்டு அடித்த இதுதான் உண்டு.
<laughs> ஆ.
நான் போவேன் போவேன்னே அழுதுருந்தேன் அந்த நேரம். ஆனால் அப்படி ஒரு வந்தது தான் சினிமா மேலே ஒரு காதலோடு தான் வந்தேன். அது சரி எப்படி போகலான்னு இது பண்ணும்போது நண்பர் கொடுத்த ஒரு ஐடியாவில் அப்போ இந்த இப்போ கூட சலூன் படம் பண்ண முத்துக்குமார்னு சொல்லி டைரக்டர், அவரும் நானும் ஃபஸ்ட்டு ரூம்மேட்டு.
ம். ம்.
அப்போ அவர் இந்த இதில் மாதிரி பண்ணால் அடுத்தடுத்த வாய்ப்புகள் தேடலாம் அப்படின்னு தேடும்போது அங்கே கிடைச்ச பழக்கம் மிருகம் உயிர் பண்ண சாமி சார் அங்கே பழக்கம் கிடச்சிது. அது மூலயமா அப்படி.
Okay. Super sir.
ஆமாம்.
ஸோ அ விஜய் சாரோட வீட்ல நீங்க வேல செஞ்சம்போது, அவர் மூலியமா ஏதாச்சும் மூவி சான்ஸ் கிடைச்சதா சார்?
ம் இல்லை, நான் கேட்கல.
கேட்கல.
ஏன்னா அங்கே இருக்கும்போது வாய்ப்பு தேடலை நான்.
ம்.
ம்.
ஆமாம், இப்போ இப்போ நைட் டியூட்டின்னா பகலில் மற்ற ஆஃபீஸுகளுக்கு போகும் தவிர நான் அவங்கக்கிட்ட அதை இது பண்ணலை, சொல்லலை.
சொல்லவே இல்ல. ஓ!
எஸ்எஸ்ஆருக்கு யாருக்குமே நான் அதை இது பண்ணலை. ஏன்னா நம்ம வேலை பார்க்குறதுன்னு செக்யூரிட்டி தான், அது
ம்.
ம்.
என்ன தொழில் என்ன பண்ணுறோமோ அதுவும் கரெக்டாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் காலகட்டத்தில் நம்ம ப இது பண்ணிக்கலாம்.
இப்ப நடிகர் ஆயிட்டீங்க. எஸ் ஏ சி சார் என்ன சொல்றாரு இப்ப?
ஆமாம், இன்னும் இன்னும் நான் சந்திக்கலை. இப்போ தான் கரெக்டாக, இப்போ தான் ஒரு நண்பர் மூலிமா அறிமுகம் கிடச்சிருக்கு.
ஓ! ஆ.
ஆனால் இன்னும் இன்னொரு மறக்க முடியாத சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் படத்தில் நடிச்சிருந்தேன்.
ம்.
எந்த வீட்டில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணணும் அதே வீட்டு முன்னாடி சூட்டு சீன் எடுத்தது.
ம்.
எந்த வீட்டில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணணும் அதே வீட்டுக்குள்ளே தான் போய் டப்பிங் பேசினேன்.
ஓ!
ஆமாம், அப்படி அது ஒரு மறக்க
ஆ.
மறக்க
முடியாத.
மறக்க முடியாத ஒரு
முடியாதுன்னு.
ஆமாம், இன்னொன்று அதே மாதிரி விஜய் சார் வீடு இப்போ செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறோம், டிரைவராக இருக்கிறோம் அப்படின்னு இருந்தாலும் கூட மத்தியான சாப்பாடு அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பாடு எங்களுக்கு வந்துடும்.
நினைவு. ஓ! சூப்பர்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஒரு மறக்க முடியாத விஷயங்கள் இருக்கு.
ம். ஆஹா!
ம்.
ஆமாம்
Super sir.
Super. அதே மாதிரி உங்களுக்கு முதல் பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது எப்படி கிடைச்சது சார் உங்களுக்கு?
ஆமாம். முதல் பட வாய்ப்பு இதே மாதிரி தான். இப்போ மிருகம் படம் சூட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அந்த காலையில் வாக்கிங் முடிச்சுட்டு அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ம மதுரையில் வந்து வினோத்துன்னு சொல்லி ஒரு பையன் நண்பர், அவர் ஏத்தால வாராரு. என்ன புள்ளி எங்கே போயிட்டு வரீங்க என்ன பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ சொல்கிறேன், அந்த மாதிரி உங்கள் நண்பர் படம் பண்ணிகிட்டு இருக்காரு, போய் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
யார் அப்படின்னு சொன்னால் சாமி, டைரக்டர் சாமி சார். எங்கே ஷூட் நடக்கணும்? அந்த சாலிகிராமத்து ஸ்கூலில் நடக்குது. சரிப்பா அப்படின்னு அப்படியே போகிறேன். அப்போ நல்ல முடி தாடின்னு கொஞ்சம் நிறைய இருந்தது. போய் பார்த்த உடனே அந்த சீனில் வேற ஒருத்தருக்கு மேக்கப் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
ஆனால் சரியாக அவர் ஏதோ நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி அங்கே பிரச்சனை. இப்போ நான் உள்ளே போனோடனே என்னை பார்த்த உடனே இவருக்கு மேக்கப் போடுங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நடிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு ஒரு ரோல் கொடுத்தாரு.
ம்.
அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு.
அப்படிதான் கிடைச்சது. அப்ப எப்படி இருந்துச்சு சார் ஃபீலிங்? ஜெயிச்சிட்டோம்பா அப்படிங்கிற மாரி இருந்துச்சா? இல்ல இதான் ஆரம்பம் அப்படின்னு இருந்துச்சா?
கண்டிப்பாக இல்லை, இப்போ ஜெயிச்சாச்சுங்கிறத விட ஒரு ஒரு படி கால் தொடங்கி வச்சிட்டோம், ஒரு படியில் ஏறுறோம், மு முதல் முறையாக ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு ஒரு ஒரு இது கிடைச்சிது.
ம்.
அதே மாதிரி அந்த அந்த ரோலை நல்லபடியாக பண்ணேன். அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ ஒரு நாள் விளம்பரத்தில் என்னோடய ஃபோட்டோ மட்டும் தனியாக போட்டு மீண்டும் ரத்த கண்ணீர் நடிப்புன்னு சொல்லி அந்த டைம் ஒரு டிவியில் விமர்சனத்தில் வந்துருந்துச்சு. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நேரம்.
ம்.
ஆமாம்
ம்.
Super sir.
சரி, பொதுவா வந்துட்டு சினிமாக்கு வரவங்க எல்லாருமே வந்துட்டு சினிமாக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பேர் மாத்துறது அப்படின்றது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்க உங்களுடைய பேர மாத்திக்கணும் அப்படின்ற மாரிலாம் நினைச்சது இல்லையா? இல்ல இதுதான் உங்களுடைய நே ரியலான நேமா இல்ல சினிமாக்கு வச்சதா சார்?
இல்லை, வீட்டில் கூப்பிட்ற பேர் வேறு தான்.
ஆ.
இப்போ வீட்டில் கூப்பிட்றது எசக்கி பாண்டின்னு தான் கூப்பிடுவாங்க என்னைய. நான் ஆனால் பேர் புலிப்பாண்டி.
ம்.
இதை வந்து ஆனால் புலிப்பாண்டின்னு சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமாகவே இருந்ததுனால பாண்டி பாண்டின்னு தான் பேர் இது பண்ணியிருந்தேன்.
பாண்டி பாண்டி.
ஆமாம்,
ஏன் சார்
ஆ.
பாண்டி.
புலிப்பாண்டின்றது ஒரு வீரமான பேரு.
ஆமாம், இல்லை வீரமானது அந்த நேரத்தில் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு யார்ட்டையாவது சொன்னால் கூட ஒரு ஒரு இதாக இருந்த மாதிரி இருந்ததுனால பாண்டின்னே சொல்லிட்டு வந்தேன்.
அதுலயே என்ன சார் உங்களுக்கு? ம்.
ரமணா படம் சூட்டு, ரமணா படம் சூட்டில் வந்து அப்போ நண்பர் ஜெயராஜ்னு சொல்லி அவர் நம்ம இவர் உதவி இயக்குனர், அவர் தான் நேம் எழுதுறாரு ஒவ்வொரு பேராக. இப்போ அவர்கிட்ட போய் சொல்கிறேன், ஆ பாண்டி இங்கே பாருங்கள் பாண்டி பார்க்கும்போது அன்னைக்கு ஒரு மூணு நாலு பாண்டி அன்னைக்கு பேர் வருது.
ஓ!
அப்போ இப்படி இருந்துச்சுன்னா எப்படி எப்படி இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறது.
ஆ.
சரிண்ணே இன்னும் அப்போ அந்த பேரே எழுது, எந்த பேர் இருந்தார்? புலிப்பாண்டி. புலிப்பாண்டியா?
<laughs>
சரி நீங்கள் நீங்கள் போய் தள்ளி நின்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டில் வச்சு மைக்கில் கூப்பிடுறாரு.
ஆ.
இப்போ அந்த ஆர்டிஸ்ட் புலிப்பாண்டி எங்கெங்கப்பா இருக்கேங்க அப்படின்ட்டு இப்போ எல்லாம் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க.
ம். யார் அந்த புலிப்பாண்டி அந்த மாரி? ஆ.
இப்போ இவர் ஜெயராஜ் என்ன பண்ணுறாரு, தம்பி பேர் சக்ஸஸ் வாங்க
<laughs>
<laughs>
அப்படின்னு சொல்லி இப்போ அன்னையிலேருந்து அப்படி புலிப்பாண்டின்னு இது பண்ணிக்கிட்டார்.
ஓ!
ஒரு பேர் ரிஜிஸ்டர் ஆகுறதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு
சூப்பர்.
ஆமாம்,
ஆ.
இருக்குல்ல.
இதை வந்து இதை ஏபிசிடி காமெடி சீன் எடுக்கிற அன்னைக்கு போய் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ கூட இருக்கிறவர் கூப்பிட்றாரு, இப்போ போண்டாமணி தான் கூப்பிட்டாரு, புலிப்பாண்டி அப்படின்னாரு.
ம்.
வடிவேல் சார் டக்குன்னு திரும்புறாரு,
ம்.
என்ன பேர் சொன்னீங்க? புலிப்பாண்டியா, யார் அது அப்படின்னு.
<laughs>
சார் இவர். ஆ அப்படியா?
ஆ.
கட் பண்ணால் அடுத்த படத்தில் இந்த புலிப்பாண்டி கெட்டவன் தான் கேவலம் கேவலமானவன் இல்லைன்னு சொல்லி ஒரு டைலாக் வச்சு அவருக்கு ஒரு கேரக்டர் அந்த பேரை வச்சுட்டாரு.
<chuckles> ஆ. கரெக்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சூப்பர். ஓ! அப்ப அந்த பேருக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓ!
இல்லை இது இல்லாமல் எஸ்ஏ இவர் எஸ் ஏ சூர்யா சார் ஒரு டைம் கேட்டார்.
ம்.
அவர் ஆஃபீஸில் போய் ஃபோட்டோ கொடுக்குறேன், வாங்கி பேரை பார்க்குறாரு. புலிப்பாண்டியா, மதுரையா திருநெல்வேலியா? திருநெல்வேலி. ஓ நல்லா இருக்கியா பேர் முடிஞ்சு. இப்போ அதுக்கு அடுத்து விஜய் சாரை வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறதா நியூஸு வரும்போது புலிப்பாண்டி ஐபிஎஸ்னே அந்த டைட்டில் வந்துச்சு அந்த நேரம்.
ம்.
சரி அப்போ நம்ம பேருக்கு ஒரு இது இருக்குது, பவர் இருக்குது அப்படிங்கும்போது அப்படி இப்போ சுந்தர் சி சாருக்கு அதே மாதிரி புலிப்பாண்டியன் பேர் வச்சு ஒரு படம் வந்துருந்துச்சு, வீராப்பூ.
ஒரு பவர் இருக்கு. ம்.
அந்த இதெல்லாம் பேர் கொஞ்சம் சரி அப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிக்கிற பேராக தான் இருக்குன்னு அதையே கண்டினியூ பண்ணிட்டாங்க.
சார், நீங்க பண்ண படங்கள்ல இந்த ஒரு படத்துல இந்த ஒரு கேரக்டர் பண்ணதுக்கு பிறகு மக்கள் வந்து என்னை அடையாளம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண படம் எது சார்?
தெகிடி.
ம்.
ஏன்னா மற்ற படங்களில் பூரா இப்போ அடியெல்லாம் வந்திருப்போம், கூட்டத்தில் நின்றுருப்போம், இது பண்ணியிருப்போம், ஒரு ஒரு சீன் டைலாக் பேசியிருப்போம். முதல் முறையாக ஒரு நாலு அஞ்சு சீன் படம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி படம் தெகிடின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ஒரு இன்ஃபார்மர் ரோல். அந்த படம் எத்தனையோ படங்கள் பார்க்க போயிட்டு கூட வந்தவங்க நண்பர்கள்லாம் வந்து அப்படி இது பண்ணும்போது ஓரமாக நின்று ஒரு உள்ளுக்குள்ளே சின்ன ஒரு இது இருக்கும். அப்படி பார்த்துட்டு வந்ததில் தெகிடி படம் பார்த்துட்டு வரும்போது தேட்டரில் வச்சு நிறைய என்ன தெரியாத முகங்கள் கூட வந்து கை கொடுத்து நல்லா பண்ணியிருக்கீங்க.
சரி, இதுவரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது படங்களுக்கு மேல வந்து நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
எல்லா படங்கள்லயும் வந்து ஒரு சின்ன சின்ன ரோலா பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஒரு பெரிய கதாபாத்திரமா படம் முழுக்க வர மாதிரியான ஒரு கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்ற ஆசையெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கா சார்?
நிறைய இருக்குது நிறைய இருக்குது.
அதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்திருக்கீங்களா சார்?
இன்ன வரைக்கும் அந்த முயற்சியில் விடலை, கை விடலை, எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் நண்பர்கள் வந்து இப்போ கூட அந்த சூதுகவும் டூ பண்ணுறேன்.
ம்.
முண்டாசுப்பட்டியில் ஒர்க் பண்ண ஒரு உதவி இயக்குனர் தான் இப்போ இப்போ அர்ஜுன் சொல்லி, அதில் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கான ஒரு ஒரு நாலஞ்சு சீன் வர்ற மாதிரி ஒரு மினிஸ்டர் கேரக்டர் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான ஒரு வாய்ப்பான உள்ள படமாக இருக்கும். ஆமாம், அது
ஓகே.
ம்.
ஸோ படம் நடிக்கிறீங்க. மீதி டைம் ஃப்ரீ டைம்லலாம் என்ன பண்ணுவீங்க சார் நீங்க?
இப்போ நான் வந்து டப்பிங் யூனியனில் வந்து மெம்பராக இருக்கிறேன்.
ம்.
ஆ.
இப்போ பரதேசிலெல்லாம் வந்து அந்த வில்லனோட மச்சானுக்கு நான் தான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். இது மாதிரி நிறைய வாய்ஸுகள் பின்னணி குரல் பேசுகிறதுக்கு அதில் ஒரு வருமானம் நமக்கு உதவியாக இருக்குது.
ஓ! ஓகே.
ஆமாம், இது
ம்.
ஃபுல் டைம் சினிமாவே.
ஆமாம்
Okay sir. Sir, இப்ப நீங்க பண்ற படங்கள்ல வந்து சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
அது வந்து சில சில சமயங்கள்ல வந்து எடிட்ல வந்து தூக்கியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
தியேட்டர்ல போயிட்டு இந்த படத்துல நம்ம வருவோம் அப்படின்னு நம்ம வந்து உட்கார்ந்திருப்போம். ஆனா வராம அந்த சீன் இல்லாம போயிருக்கும் இல்லையா?
ஆமாம், வரும்போது போயிருக்கோம்
அந்த மாரி தருணங்கள் நீங்க எப்படி கடந்திருக்கீங்க சார்?
அந்த மாரி தருணங்கள் நடந்திருக்கா?
கண்டிப்பாக.
ஆ.
வேட்டைக்காரன் பண்ணோம்,
ஆ.
வில்லனோட காம்பினேஷன், ஒரு ஒரு புணம் எரிக்கிற ஒரு கேரக்டரு அங்கே வச்சு அப்படி எடுத்த சீன் அது.
ம்.
ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. ஒரு நல்ல டைலாக்கு, நல்ல இடம், வில்லனோட ஓப்பனிங்கு இதெல்லாம் பார்த்துட்டு படத்துக்கும் அதே மாதிரி ஆவலாக போயிட்டேன். போய் உட்காந்துருக்கும் போது அந்த சீன் இல்லை, ஓரத்தில் ஏதோ அப்படியே அந்த டைலாக்கே இல்லை, கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படம் பார்க்குற அந்த மனநிலையில் இல்லை நான்.
ம்.
எப்படி ஒரு நம்பிக்கையாக அது போய் பண்ணணும், இப்படி இல்லையே அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிறைய படங்கள் நிறைய படங்கள்ல அந்த மாதிரி ஆயிருக்குது. அதில் அது விஜய் சார் படங்கும்போது நிறைய தேட்டரு ரிலீஸ் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி அதில் கொஞ்சம் ஏமாந்து போயிருக்கிறேன் நிறைய இது மாதிரி.
அப்பலாம் நினைச்சீங்களா? என்னடா இது சினிமா இப்படி இருக்கே! நம்ம சினிமா வேணுமா நமக்கு அப்படிங்கிற மாதிரிலாம்?
இல்லை, அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம். இப்போ நான் இங்கேயே வந்திருக்கிறேன், கேள்வி கேட்குறீங்க. கரெக்டாக கே நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஓரளவுக்காவது சொல்லனா தான் உங்களுக்கு அது பரவாயில்ல, நம்ம கேட்டதுக்கு நல்லா பேசுகிறாருங்கிறது வரும். அது மாதிரி சினிமாலையும் சரி, டிரைவிங் நான் டிரைவிங் போனாலும் சரி, என்னவா போகிறோமோ அன்னவா அதுவாக மாறிடுறது தான். ஒரு டைம்லாம் வந்து நம்ம சந்தானம் சார் கூட ஒரு ஜெய் சார் கூட ஒரு சீன் பண்ணோம், பிச்சைக்காரன் சீன். நம்ம டீனர் தியாகராயர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தான் சீனு. இவங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு நடிக்க வாய்ப்பு தேடிட்டு அந்த இடத்துக்கு வரணும். அங்கே வாய்ப்பு தேடி போன இடத்துல ஜெய் சாருக்கு நடிக்க வராமல் அந்த ப்ரொடியூசரும் டைரக்டரும் சொல்லுவாங்க, ரோட்டில் போய் பாரியா, எத்தனை பேர் வந்து தேட்டரில் டிக்கெட்டு கிரிக்க கிரிக்கிறவன் அப்படி இருப்பான், ரோட்டில் பிச்சை எடுக்கிறவன் எப்படி எடுப்பான், இப்படிலாம் பாரு, பார்த்தா தானே உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இப்போ அப்படி இப்போ ஜெய் சாரும் சந்தானம் சாரும் வண்டியில் வருவாங்க. நான் வந்து அந்த இடத்துல ஒரு பிச்சைக்காரனை பண்ணேன்.
ம்.
இப்போ ஒரு ட்ரெயில் பார்த்துடலாம் அப்படிங்கும்போது சந்தானம் சாரை பின்னாடி வச்சுட்டு ஒரு உதவி இயக்குனர் வண்டி ஓட்டிட்டு வர்றாரு. சந்தானம் சார் துணியை கட்டிட்டாரு, ஏன்னா பப்ளிக்கில் எடுக்கிறோம்னாங்க. கேமரா தெரியாமல் வச்சுருக்குறாங்க. நிரவு சார் அவர் தான் கேமராமேன் சார். இப்போ நான் பிச்சை எடுக்க எடுக்கணும். அந்த நேரம் பார்த்து ஒரு ஒரே ஒரு டூ வீலரும் சந்தானம் சார் உட்கார வண்டி மட்டும் நிற்கிது.
ம்.
அந்த வண்டி யாரும் தெரியாது. இப்போ நான் வந்து அந்த கையெல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு வந்து முதல்ல அவங்ககிட்ட தான் கேட்கணும், அடுத்து தான் இவங்ககிட்ட போகணும்.
ம்.
இவர்கிட்ட கேட்கும்போது பார்த்துட்டு காசு எடுத்து போட்டார்.
ம்.
அந்த தெரியாத கேரக்டர்
ஓஹோ! ஆ.
சந்தானம் சாருக்கு சிரிப்பு தாங்கலை. போய் அங்கே போய் நின்றுட்டு, சார் அங்கே சம்பளத்துக்கு மேலே வசூல் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு சார்
<laughs> ஆ.
கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினார் சந்தானம் சார்.
வாவ்!
ஏன்னா அந்த அப்போதான் அவருக்கு, ஏங்க இவர் நடிக்கிறவரா இல்லை இங்கே இன்னவரா அப்படின்னு
<laughs> அப்படியே அந்த கேரக்டராவே மாறி
கேரக்டராவே மாறிட்டீங்க.
மாறிடுறது.
நடிச்சிருக்கீங்க.
சரி, என்னதான் இருந்தாலுமே வந்து நீங்க ஒரு தென் மாவட்டத்துல இருந்து, ஒரு கிராமத்தோடைய பின்னணியில இருந்து வந்திருக்கீங்க அப்படின்றப்போ, ஃபேமிலில எப்படி சார் சப்போர்ட் சினிமா அப்படின்னு சொல்லும்பொழுது?
ஆமாம் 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 ஆமாம். பொண்ணு கேட்டு நான் இது பண்ணும்போதும் என்னென்னா, இப்போ எனக்கு வந்து சி நான் உண்மையை சொல்லிடுறேன்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருந்தது.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் முடிக்கிறது வந்து ஒன்று விதவையாக இருக்கணும் அல்லது ஹேண்டிகேப்டாக இருக்கணும்னு நான் பொண்ணு தேட ஆரம்பித்தேன்.
ம்.
இப்படி தேடும் போதே நிறைய பேர் வந்து ஏன் நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, எதுக்காக இப்படி இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. எதுக்கா அப்படின்னா, என்னோட கல்வி வந்து பள்ளி படிப்போட முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்போது நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும்னா அப்போ நம்ம பார்ட்னர் வந்து ஒரு நல்ல கல்வியோடு வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தேட ஆரம்பித்தோம். அப்படி அமைஞ்சது ஒரு மனைவி, லட்சுமி, லட்சுமி தாயின்னு பேர்.
ஓ!
அவங்களும் டீச்சரு.
ஓ!
சூப்பர்.
சூப்பர்.
ஆமாம், எம்ஏ எம்ஃபில் பிஎட் முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பகுதி நேர ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அற்புதம். ம்.
ஆமாம், சினிமான்னு சொல்லியும் சினிமா சொல்லி தான், உண்மையை சொல்லி தான் பொண்ணு இது பண்ணோம். அவங்க வீட்டில் ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் இவங்க பேசி இது பண்ணி அப்புறம் விவேக் சார்லாம் ஃபோன் பண்ணி சொன்னார் குடும்பத்தில், நான் எங்களை மாதிரி நல்ல நண்பர்களாக இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக பொண்ணை கொடுக்கலாம்.
மெயினா உங்களுக்கு வந்து பெரிய உதவி உங்களோட திருமணத்துல செஞ்சது வந்து நம்ம விவேக் சார் தான். இப்ப எவ்வளவு மிஸ் பண்றீங்க சார் விவேக் சார்?
விவேக் சார் தான்.
நீங்க சொல்லும் போதே தெரியுது எவ்வளவு எமோஷனல் ஆகுறீங்க.
அவரும் சரி, எனக்கு இங்கே இருந்ததில் தாய் தகப்பனாக இருந்தது விவேக் சாரும் மயில்சாமி ரெண்டு பேரும் தான். இன்றைக்கி நான் ஊர் இங்கேருந்து இங்கேருந்து நான் இப்போ ஃபேமிலியெல்லாம் ஊரில் தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து ஊருக்கு போகிறேன்னா எனக்கு அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குங்கிற மாதிரி, மறுபடியும் நான் அங்கேருந்து சென்னைக்கு வரும்போது இவங்க ரெண்டு பேர் இருக்குங்கிறாங்கிற ஒரு இது இருந்துச்சு. அது இன்னைக்கு ரொம்ப இதாகிட்டோம்.
எங்களுக்கே வந்து நல்லா தெரியுது நீங்க எந்த அளவுக்கு அவர் கூட பாண்டிங்ல இருந்திருப்பீங்கன்னு. ஏன்னா உங்களுடைய பையனோட பேரு கூட அவருடைய மறைந்த விவேக் சாருடைய பையனோட பேர் தான் வச்சிருக்கீங்க.
பேர் தான் வச்சுருக்கிறேன்.
அ விவேக் சாரோட நீங்க இருந்த மறக்க முடியாத ஒரு தருணம், அத பத்தி என் கூட ஷேர் பண்ண முடியுமா சார்?
எவ்வளவோ இப்போ எத்தனையோ நண்பர்களுக்குள்ள பழகுறோம், இது பண்ணுறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு அறிவுரை சொல்கிற மாதிரி விவேக் சார் அடிக்கடி சொல்லுவார், புலி எக்காரணம் கொண்டும் குழந்தைகளோட கல்வியில் மட்டும் சமரசம் ஆயிடாத, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையெல்லாம் இது பண்ணாத, நல்லபடியான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தார். அது இன்ன வரைக்கும் குழந்தைகள் வந்து சிபிஎஸ்சியில் தான் படிக்குது.
சூப்பர்.
ராம்கோ வித்யாலயான்னு சொல்லி விருதுநகரில் ரெண்டு பசங்களுமே நல்லா படிக்கிறாங்க. அவரோட அந்த ஆசீர்வாதம் இன்ன வரைக்கும் குழந்தைகளுக்கு கிடைக்குது. அந்த கல்வி அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னது இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. அதே மாதிரி மயில்சாமி அண்ணங்கிட்ட வந்து தான தர்மங்கள், பசின்னு வந்தாச்சுன்னா அவரால் இது பண்ண முடியாது.
ம்.
அந்த மாதிரி இது அவங்களோட ட்ராவலிங் பண்ணதில் யாரு அதுதான் கரெக்டு. மயில்சாமி சாரும் விவேக் சாரும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கடைசி வரைக்குமே மக்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் வரக்கூடிய நாளை பின்ன ஏதாவது தவறு போய் வந்துடக்கூடாதுங்கிற அளவுக்குள்ள உள்ள இந்த ஆடுகள்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மயில்சாமி சாரும் சரி அவங்களும் சரி, நான் சொல்லி அந்த பொருளை வாங்கி நாளைக்கு அவங்க இதாயிடக்கூடாது, அது கரெக்டான விஷயமா இருந்தால் நம்ம பண்ணலாம்.
ம்.
அதை கடைசி வரைக்கும் அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளும் யாருக்கும் நம்மளால் வந்து வேறு யாரும் ஒரு சொட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத இது பண்ணணும்னு முடிவு பண்ணி.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க சார்.
ஆமாம்.
எங்களுக்கே வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. உங்களோட பசங்க சினிமாக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ம்
இல்ல வேண்டாம்ப்பா ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவீங்களா?
இல்லை, அவங்க விருப்பப்பட்டால் இது பண்ணுறத. என் பொண்ணு இப்போ வந்து போர்க்குடிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்கா.
ஓ!
சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
அருமை.
அது வந்து ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பையன் வந்து ஒன்றரை வயசு இருக்கும்போதே ஊரில் வந்து எடுக்க வந்திருந்தாங்க. அவனுக்கும் அந்த வாய்ப்பு அன்னைக்கு அப்பவுமே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது.
குடும்பமா கலை குடும்பமா மாறிட்டு இருக்கீங்களா sir?
ஆமாம் ஆமாம். அந்த பொண்ணு நடிச்சிருக்கிறா. பொண்ணும் நான் எதிர்பார்த்ததை விடவே கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தா. இன்ன வரைக்கும் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகிற கண்டிஷன் இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு கேரக்டரை சொன்னால் கூட அந்த பொண்ணு ஒரு ஊமை கேரக்டர், அது வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர், நல்லா பண்ணியிருக்குது இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் சொல்கிறாங்க.
அற்புதம் சார்.
அதனால் அவங்க விருப்பப்பட்டால் கண்டிப்பான முறையில் வரலாம்.
சப்போர்ட் பண்ணுவீங்க.
ஏன்னா இப்போ நான் சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எப்படி போகணும், எங்கே போகணும், யாரை பார்க்கணுங்கிறது கற்றுக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு நான் வழிகாட்டியாக இருக்கு. இப்போ வரணும்னு விருப்பப்பட்டாச்சுன்னா நேராக கையை பிடிச்சி இதுதான் சினிமான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கான ஒரு இது.
Super sir.
ஆமாம் ஆமாம்.
Super, super. So overall இந்த சினிமா அப்படின்றது உங்களுக்கு கத்துக் குடுத்த விஷயம் அப்படின்னா என்னன்னு சொல்வீங்க சார்?
ம். அதாவது அவர் அம்பானியாக இருந்தால் கூட நடந்து போனால் தெரியாது. ஆனால் இங்கே ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தா கூட ஒரு தெரியுது. இன்னொன்று இருக்கிற இப்போ ஒரு ஏழு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் அந்த சினிமா வாய்ப்பு கிடச்சிடாது.
ஆமா, ஆமா.
சிலருக்கு மட்டும்தான் அமையும். அந்த அமைஞ்ச சில பேரில் நம்ம ஒரு ஆளாக இருக்கிறோம். அந்த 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 புகழ் அந்த அந்த மாதிரி விஷயங்கள் இன்ன வரைக்கும் அது அது ஒரு போதை. அதான் இதுதான் என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் பணம், நகை மேலே, துணி மேலே, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காதல் இருக்கும். நமக்கு கலை மேலே.
ரொம்ப அழகா, ரொம்ப அருமையா, யதார்த்தமா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க சார். டைம் போனதே தெரியல. கண்டிப்பா உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ், படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகணும்னு.
இன்னொன்னே சொல்லிடுறேன், இந்த Jaya TV இந்த ஆஃபீஸுக்கு நான் மயில்சாமி கூட வந்திருக்கிறேன்.
ஓ! சூப்பர்.
அவர் சில இதெல்லாம் இப்போ நிகழ்ச்சி பண்ணும்போது கூட வந்திருக்கிறேன். துணையாக வந்த இடத்துல இன்றைக்கி நான் வந்து உட்காந்து என்னையும் நீங்கள் போயிட்டு எடுத்ததுக்கு ஜெயா டிவிக்கும் உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.